Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவை ஆதாரபூர்வமா நிரூபிச்சு தமிழ் காப்பாத்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க ஊரு பெரியவர் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ராஜாங்கம், இதை பத்தி நீ என்ன முடிவு எடுக்க போற அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர் கேட்கவும் அப்பதான் ராஜாங்கம் சொல்றாரு, இதுல எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. ஒருவேளை சேதுக்கு கல்யாணம் ஆகாம இருந்து இந்த மாதிரி ஒரு தவறு வீட்டுக்குள்ள நடந்திருந்தா அந்த நிமிஷமே தாமரை கழுத்துல சேதுவை நான் தாலி கட்ட சொல்லியிருப்பேன். ஆனா இப்ப தமிழ்ச்செல்வி கழுத்துல ஏற்கனவே சேது தாலி கட்டி அவளை பொண்டாட்டியாவும் ஏத்துக்கிட்டான். இப்ப அந்த பொண்ணு வயித்துல எங்க வீட்டு வாரிசும் வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சேது இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சேது ராஜாங்கத்தை பார்த்து, அப்பா நான் சத்தியமா இப்படி ஒரு தப்ப பண்ணவே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் காலில் விழுந்து சேது கதறவும் அப்பதான் ராஜாங்கம் சொல்றாரு, ஐயா சேது என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கவும், ஆமாப்பா இவ்வளவு தூரம் நான் பேசாம இருந்தேன். ஆனா இதுக்கு மேல நான் பேசாம இருந்தா என்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிரும். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. என் பிறந்த நாளுக்கு முத நாள் ராத்திரி கருப்பு மாமா கூட சேர்ந்து நானும் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தேன். கருப்பு மாமா ஃபாரின் சரக்குன்னு சொல்லி ஒண்ணு வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா நான் ரூமுக்கு வந்துட்டேன். அப்ப தாமரை கேக்கெல்லாம் எடுத்துட்டு என் ரூமுக்கு வந்தா. நான் அவளை போ சொன்னேன். ஆனா அவ போமாட்டேன்னு சொன்னான். கேக்கெல்லாம் கட் பண்ணதுக்கு அப்புறம் கூட நான் அவளை போ சொன்னேன். அப்பயும் அவ போமாட்டேன்னு சொன்னான். என்னைய பத்தியும் தமிழ்ச்செல்வியை பத்தியும் கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அந்த கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. மயக்க வர மாதிரி இருந்துச்சு. அப்படியே நான் மயங்கி விழுந்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அது எப்படிப்பா ஒருத்தன் சுயநினைவுல இல்லாத போது ஒரு பொண்ணு கெடுத்திருப்பான்னு சொல்றது எப்படிப்பா ஏத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும் ராஜாங்கத்துக்கு தாமரையை பார்த்து பயங்கரமா கோவம் வருது. தாமரையை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி, வாப்பா சேது, எப்படிப்பா உன்னால இப்படியெல்லாம் பேச முடியுது? ஒரு பொண்ணு அவ வாயாலேயே கெட்டு போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற இத்தனை பேர் மத்தியிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. அது பத்தாதுன்னு நாங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே உன்னையும் தாமரையும் அந்த கோலத்துலதான் பார்த்தோம். அப்படி இருக்கையில எப்படிப்பா உன்னால இப்படி எதுவுமே நடக்கல, நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும் அப்பதான் ராஜாங்கத்துக்கு சந்தேகமே வருது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி சாவித்திரி, எனக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீ அவகாசம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. எதுக்குன்னு இந்த ஒரு நாள் உனக்கு அவகாசம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சரி சாவித்திரி, எனக்கு நீ ஒரே ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடு அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்றாரு. அப்பதான் சாவித்திரி, எதுக்குன்னு உனக்கு ஒரு நாள் அவகாசம்? என் பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போயிருக்கு, என் பிள்ளையோட வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுவேன்னு பார்த்தா ஒரு நாள் அவகாசம் கேட்டுக்கிட்டு இருக்க, எதுக்கு இந்த ஒரு நாள் அவகாசம்? அங்கே நிக்கிறாளே தமிழ்ச்செல்வி, அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தவா இல்ல அவளுக்கு விவாகரத்து கொடுக்கவா? அதுக்கு எதுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கேட்கவும், அதெல்லாம் இல்ல சாவித்திரி, ஓ மகளுக்கும் என் பிள்ளை சேதுக்கும் தப்பு நடந்திருக்கிறது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி மருத்துவ ரீதியா ஆதாரபூர்வமா கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த ஒரு நாள் அவகாசம் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும் சாவித்திரிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் எத்தனையோ கேஸ் வருது, எத்தனையோ கற்பழிப்பு கேஸ் எல்லாம் வருது. அப்ப இவன் தான் கற்பழிச்சான் அவன் தான் கற்பழிச்சான்னு சொல்லி ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறது மருத்துவ ரீதியா தானே. அதே மாதிரிதான் சேது என்னமோ நடந்தது ஞாபகமே இல்லைன்னு சொல்றான். ஆனா தாமரை என்னவோ சேதுதான் வலுக்கட்டாயமா கெடுத்துட்டான்னு சொல்றான். இப்படி இருக்கையில யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு என்னால முடிவெடுக்க முடியும்? டாக்டர் மூலமா தான் முடிவெடுக்க முடியும். ஒரு பெண் மருத்துவர் மூலமா தாமரையை செக் பண்ணி தாமரை உண்மையிலேயே கெட்டு போயிருக்காளா அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமா நிரூபிச்சதுக்கு அப்புறமா இது உண்மைனா சேது தாமரை கழுத்துல தாலி கட்டட்டும். ஒருவேளை அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி மருத்துவ ரீதியா தெரிஞ்சிச்சுன்னா நான் எடுக்கிற முடிவே வேற அப்படின்னு சொல்லி கோபமா பார்த்தா சொல்லிட்டு ராஜாங்க உள்ள போயிறாரு. இதை கேட்டதும் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. சிக்கணும் போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.